Hi, hello, very good evening everyone. இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னென்ன புதுசு புதுசான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான லைஃப்ல நம்மளால வந்து பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கோ இல்லை வந்து ப்ராப்பரா ஹெல்தியான ஃபுட் எடுக்கிறதுக்கோ வந்து நம்ம டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து எப்படி டாக்டருக்கு செலவு பண்ணாம நம்ம வந்து ஹெல்தியான முறையில வந்து நம்மளை பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சாத்தியமாகும். இன்னைக்கு இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தராங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மைக்ரேன், ஒற்றை தலைவலிக்காக உள்ள ஆசனங்கள், மூச்சு பயிற்சிகள், முத்திரைகளை வந்து பார்க்க போகிறோம். கடந்த பகுதிகளோட அடுத்த கண்டினியூஷன் அப்படியே வருது, பகுதி 2. இப்போது நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம ஆசனாஸ்லாம் பார்த்துருந்தோம், ஒரு 3-4 ஆசனாஸ் வந்து பார்த்துருந்தோம். இப்போது இதில் வந்து மூச்சு பயிற்சியும் முத்திரைகளுமே வந்து நம்ம அதை பார்த்துடலாம். இப்போ இந்த மைக்ரேன் வரதுனால வந்து என்ன வந்து எப்படி அது ஆகுதுன்னா, நம்மளே வந்து செல்ஃபாக வந்து நம்ம வந்து டயக்னைஸ் பண்ணிக்கலாம். செல்ஃப் டயக்னைஸ்னால் நம்மளே வந்து அறிஞ்சிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப இதாக இருக்குது, தலை வலிக்குது, இது வந்து பண்ணும்போது ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் வர மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு சத்தம் அதிகமாக கேட்டாலே ரொம்ப தலைவலி ஜாஸ்தியாக வர மாதிரி இருக்கும். அதிக வெளிச்சமும் நீங்கள் பட்டாலும், உங்கள் மேலே பட்டாலும் சரி, நீங்கள் வெயிலில் போனாலுமே சரி, இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கும் போதுனாலும் சரி, அதிக வெளிச்சம் பட்டாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்களே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதிரி ஓகே ஒற்றை தலைவலி போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். வேணும்னா வந்து நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம் மைக்ரேனுக்கு. அதுக்கு வந்து கூடவே வந்து நீங்கள் இந்த உடற்பயிற்சிகள்லாம் வந்து எல்லாமே செஞ்சுட்டே வரணும். உடற்பயிற்சிகளை மட்டும் செய்யாமல் நம்மளோட மனசு அளவுலையுமே வந்து நம்ம ஓரளவுக்கு நல்லா மீடியமாக வந்து ஒரு நிலைமைக்கு வந்து நடுநிலைக்கு வந்து வரணும். அதாவது நம்ம மனசை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இளமையாக வச்சுக்கிறோமோ, எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கிறோமோ, அந்த அளவுக்கு வந்து நம்ம உடலை வந்து அப்படியே நம்ம ஏற்றுக்கோம். அதாவது இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து பழக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மூளை வந்து அதை அப்படியே வந்து பதிஞ்சிரும். ஓகே, அவங்க இப்படிதான் பண்றாங்க அப்படின்னா அதே மாதிரி இருந்துரும். இப்போ நம்ம உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இருந்துச்சுன்னா அந்த மூளை வந்து அப்படியே தெரிஞ்சுக்கும், ஓகே இவங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க போல இருக்கு, இப்படிதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட உடல் உறுப்புகளும் சரி மூளைகளும் சரி அப்படியே வந்து இதாக இருக்கும், ஆக்டிவாகவே இருக்காது. இப்போ நம்ம உடல் பயிற்சிகள்லாம் செஞ்சோம்னா அதுவே வந்து நமக்கு ரொட்டீன் அப்படியே வந்துடும். நம்மளோட உடல் வந்து சரி, இப்போ காலையில எழுந்தோடனே நம்ம உடல் பயிற்சி செய்கிறாங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு வந்து மூளை வந்து நம்மளுக்கு கொடுத்துரும், நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும், நம்ம வந்து இவங்க எழுந்து இப்போ உடனே வந்து பண்ண போறாங்க, பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நம்மளோட உடம்பே வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து நம்ம என்ன பண்றோமோ அது அப்படியே அடாப்ட் ஆயிடும். அதனால தான் சொல்றோம், இப்போ நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம மனசு சந்தோஷமா இருந்துச்சுன்னா நம்ம உடலும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எல்லா உறுப்புகளும் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்த நோய்களும் வந்து நமக்கு வந்து அன்றாடமா வந்து வராது. இப்போ நம்ம வந்து ஒரு வந்து மூச்சு பயிற்சி வந்து பார்த்துடலாம்.
நாடி சோதனா பிராணாயாமா இது வந்து எல்லாருமே பண்ணலாம், எதுக்கு வேணாலுமே நீங்க பண்ணலாம். இப்போ வந்து இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த கொதிப்பு அதிகமா இருக்கிறது, அதாவது வந்து மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் மாதவிடாய் டைம்லயுமே வந்து நீங்க பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்கும் போது நீங்க பண்ணலாம். கர்ப்பம் இதாயிட்ட அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் நீங்க பண்ணலாம். மெனப்பாஸ் டைம் இருக்குன்னு சொல்றாங்களே, அந்த ஒரு 50 வயசுல இருக்கு அவங்களும் பண்ணலாம். யார் வேணாலும் பண்ணலாம். இதுல வந்து எந்த சைட் எஃபெக்ட்டுமே இருக்காது, ஒரு சில பிராணாயாமா தவிர. அதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களும் ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து அவங்க பத்திரமா செய்யற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து நாடி சோதனை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பண்ணலாம். அது எப்படி பண்றது நம்ம பார்த்துடலாம். பத்மாசனால உட்காரலாம், அர்த்த பத்மாசனால உட்காரலாம், சுக்காசனால வந்து உட்காந்துடலாம். நான் இப்போ வஜ்ராசனால உட்காடுறேன். இது உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி உட்காந்துக்கலாம். இப்போ எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறனால நான் அதில் வந்து உட்காந்துக்கிறேன். இதில் நீங்கள் உட்காரணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் கால் வலிக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு கீழே வந்து நீங்கள் வந்து தலைகாணியை போட்டுட்டு உட்காந்துக்கலாம். ஒன்று இந்த காலுக்கு கீழே வந்து தலைகாணியை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த குதிக்காலுக்கு மேலே தலைகாணியை போட்டுட்டு மேலே வச்சுட்டு அப்படியே நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அப்படி இல்லைன்னா செவுத்துல நீங்கள் சாஞ்சிட்டும் உட்காரலாம். இப்போ வந்து இடது கையில் வந்து சின்முத்திரை வந்து நம்ம வச்சுக்கிறோம். வலது கையில் வந்து இது வைக்க போகிறோம், நாசிகா முத்திரை வைக்க போகிறோம். அதாவது ஆள்காட்டி விரலும் நடுவிரலையும் மடக்க போகிறோம். இது நம்ம ஏற்கனவே செஞ்சுருப்போம், இருந்தாலும் மறுபடியும் வந்து ஒரு முறை வந்து நம்ம செய்கிறோம். வலது நாசியை இப்படி மூடிட்டு இடது நாசி வழியாக மூச்சு இழுக்கிறோம். இப்போ இடது நாசியை மூடிட்டு வலது நாசியை வந்து வெளியே மூச்சை விடுறோம். மறுபடியும் வலது நாசி வழியாக மூச்சு இழுக்கிறோம். அதை மூடிட்டு இடது நாசி வழியாக மூச்சை விடுறோம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். நல்லா வயிறு வெளில வரணும், மூடிடுங்க. நல்லா வயிறு உள்ளே போகணும், மூச்சு அப்படியே வெளியில் விடணும். மறுபடியும் வலது நாசி வழியாக மூச்சு இழுங்க, இதை மூடிடுங்க. இடது நாசி வழியாக மூச்சை விட்டுடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதே மாதிரி நம்ம நிறைய ரவுண்ட்ஸ் போகலாம். இப்போ நம்ம ஒரு 2 ரவுண்டு தான் பண்ணோம். நீங்கள் ஒரு 10 ரவுண்டு வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பண்ணலாம். அதே மாதிரி நிமிஷ கணக்குலையும் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இதை செய்யலாம். இது செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒற்றை தலைவலி வந்து உங்களுக்கு வந்து வரவே வராது, அப்படியே வந்து உங்களுக்கு போயிடும். இன்னொரு முத்ராய்கள் வந்து நம்ம பார்த்துடலாம். நம்ம கைகளை பற்றி நம்ம உடல்லையும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், நிறைய நாடிகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். 72,000 நாடிகள் இருக்கு. கைகளை மட்டும் பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு ஆயிரக்கணக்கான இருக்கு. அதுல நம்மளோட இந்த கைகள் அந்த பாம்ஸ்ல மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3000 நாடிகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதுல எல்லாமே எண்டிங்லாம் வந்து இந்த இதுல இருக்கும். அதுல வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்காக இந்த முத்திரைகள்லாம் வந்து நம்ம வைக்கிறோம். இப்போ ரொம்ப முக்கியமானது இந்த ஒற்றை தலைவலிக்காக முக்கியமான ஒரு முத்திரை வந்து பார்க்க போறோம். மகா சிரச முத்ரா அப்படின்னு சொல்றோம். மகானா அதிகமான, சிரசனா தலை, தலைவலிக்கு உள்ள வந்து முத்திரைகள் வந்து பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோதிர விரலை எடுத்துட்டு வந்து இந்த கட்டை விரல் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அடியில் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நம்ம வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த நடு விரல், ஆள்காட்டி விரல், இந்த கட்டை விரல் மூணுத்தையுமே வந்து இப்படி சேர்த்து வந்து வைக்க போகிறோம். இந்த சுண்டு விரலை வந்து அப்படி நீட்டி வைக்க போகிறோம். இது வந்து மகாசரச முத்ரா. இது அதே மாதிரி நம்மளோட வலது கையிலையுமே வந்து வைக்க போகிறோம். மோதிர விரலை இதுக்கு கீழே வைக்க போகிறோம். இந்த கட்டை விரல், நடு விரல், ஆள்காட்டி விரல் மூணு டிப்பையும் சேர்த்து வைக்க போகிறோம். சுண்டு விரலை மட்டும் நீட்டி வைக்க போகிறோம். அப்படியே வந்து திருப்பிட்டு நம்மளோட இந்த தைஸில் வந்து வைக்க போகிறோம். இதிலே இருக்கலாம் சில வினாடிகள், தளர்த்திக்கலாம். இது வந்து மகாசரச முத்ரா. இதை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் வச்சுக்கணும். கண்டிப்பாக 5 நிமிடங்கள் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்சிச்சுன்னா வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கூட வைக்கலாம், 10-15 நிமிஷம் கூட வச்சுக்கலாம். அதை வந்து நீங்கள் 3ஆ பிரிச்சுக்கலாம். 5 5 5 வந்து காலையில் ஈவினிங் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிமிஷம் கணக்கில் வச்சா மட்டும்தான் அது உங்கள் முழு பயன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அடுத்து இன்னும் ஒரு முத்ரா பார்த்துலாம், பிராண முத்ரா. பிராண முத்ராக்கு வந்து இந்த மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் இந்த மூணுத்தையும் இப்படி சேர்த்து வச்சுக்க போகிறோம். இந்த 2 விரலை மட்டும் நீட்டி வைக்க போகிறோம். அதே மாதிரி இந்த கையிலையுமே வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்படியே திருப்பிட்டு நம்மளோட மடி மேலே வைக்க போகிறோம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பிராண முத்திரையை செய்யறதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலுக்கு வந்து நிறையவே வந்து உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கும். ரொம்ப டயர்டாக இருக்கும் போதும் சரி, இதில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி முத்திரைகளை நீங்கள் வச்சுருந்தா வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல எனர்ஜி வந்து கிடச்சிரும். கூடவே வந்து இப்போ நம்ம ஆசனங்கள் பார்த்தோம், மூச்சு பயிற்சி பார்த்தோம், முத்திரைகளை பார்த்தோம். கூடவே வந்து நம்மளோட சாப்பாட்டு முறையுமே வந்து நம்ம கொஞ்சம் மாற்றினாதான் நமக்கு அது வரும். நம்ம எப்பயுமே சாப்பிட்றது வந்து எல்லாம் வந்து அந்த நம்ம முன்னோர்களெல்லாம் வந்து எல்லாமே நல்லா திடமான உணவுகள், நல்ல ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் இந்த அவசர உலகத்துல வந்து நம்ம வந்து சரியான உணவுகள் வந்து கிடைக்கிறதில்ல. சாப்பிடணும்னு முயற்சி செஞ்சால் கூட அதில் வந்து நிறைய கலப்படங்கள்லாம் செஞ்சு வந்துடுறாங்க. அந்த வேறு வழி இல்லை. ஆனால் ஒரு சில இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு நல்லதாக வந்து ஆரோக்கியமாக இருக்கிறத வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒத்த தலைவலிக்கு உள்ளவங்க வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிகள், பழங்கள், இவங்களுக்கு மட்டும் கிடையாது, நார்மலாகவே எல்லாருமே வந்து நிறைய காய்கள் எடுத்துக்கணும். சாதத்தை கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம வந்து காய்கறிகளை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடலாம் வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து ஜூஸ் போட்டு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து மெக்னீசியம் சம்பந்தமான ஃபுட்ஸ் வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அயன் ஃபோலிக் வந்து இவங்க ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். அயன் ஃபோலிக் வந்து எது எதில் இருக்குன்னா நம்மளோட இது காய்ந்த திராட்சைகள்ல இருக்குது, பேச்சு பழத்துல இருக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. அதையும் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே கூட சேர்ந்து வரும்போது நல்லா இதாக இருக்கும். அப்புறம் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தூக்கம். தூக்கம் வந்து நீங்கள் நல்லாவே நல்லா டீப் ஸ்லீப்புக்கு போகணும். ரொம்ப நேரம் தூங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து நம்ம தூங்குறதுனால வந்து நம்மளோட உடலுக்கு வந்து இதாகாது. அதாவது நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே வந்து நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக எல்லாம் வேலை செஞ்சுட்டே இருக்காது. நிறைய வேலைகள் கொடுத்துருப்போம்.
அது வந்து கொஞ்சம் மசாஜ் ஆகுறது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறது, அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு இல்லையா, அதான் நம்ம தூங்குற டைம் இருக்கும் போது தான் வந்து அதுவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம உடல் வந்து நல்லா முழுமையாக வந்து நல்லாவே ரிலாக்ஸ்ட் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி தலைவலி இருக்கிறவங்க இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணுங்கன்னா உடனே இன்ஸ்டன்ட் ரிலீஃப்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த லைட்டெல்லாம் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ கொஞ்சம் டார்க் ரூமில் இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அது இருந்துட்டு அப்படியே நீங்கள் கொஞ்சம் நேரம் படுத்து எழுந்தாலே உங்களுக்கு சரியாயிடும். அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட், ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் மட்டும் ஒன்று சொல்கிறேன். உடனே ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இதுக்காக பார்த்தோன்னா நம்மளோட இந்த விரல் இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆள்காட்டி விரல், இந்த கட்டை விரல் இருக்குது, ரெண்டுத்துக்கு நடுவில் இங்கே ஒரு கேப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வச்சு நம்ம இப்படி அழுத்தி வந்து இப்படி பிடிக்க போகிறோம். இது அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது வந்து இன்ஸ்டன்ட் ரிலீஃப் எல்லாத்துக்குமே, தலைவலிக்கு, மூட்டு வலிக்கு, எல்லா வலிக்குமே வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சேர்த்து வந்து இதை பிடிச்சிக்கலாம். இது வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ். நம்ம உடல்ல வந்து நிறைய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்றுத்துக்கும் இருக்குது. இதில் முக்கியமானது ஒரு தலைவலிக்காக இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. இது எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். ஒவ்வொரு நாளும் இந்த இங்கிலீஷ்ல பேசலாம் செக்மெண்ட்ல இவர் புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் சொல்லிக் கொடுக்க போற விஷயம் என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம அன்றாடம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய ஆங்கில சொற்களை எப்படி வாக்கியமாக அமைப்பது, அதை எப்படி பேசுவது, பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே எமோஷன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், வினைச்சொற்கள், இவைகளுக்கு பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வராது என்பதை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். Are you liking the new job? Do you like the new job? Do you like the new job? புதிய வேலைக்கு நீ சேர்ந்தாயே, அது உனக்கு பிடித்திருக்கிறதா?
Do you like the new job? இப்படி நம்ம கேட்டோம், இது கரெக்டு. இப்போ இதை கண்டினியூஸ் டென்ஸ்ல கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கண்டினியூஸ் டென்ஸ்ல எப்படி வருது? Are you liking the new job? இதோட தமிழ் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி நம்ம கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரிஞ்சிடும். புதிய வேலை, நியூ ஜாப், புதிய வேலை, உனக்கு, யூ உனக்கு, புதிய வேலை உனக்கு, லைக்கிங், லைக்கிங்னா என்ன? பிடிச்சிருக்காவா, பிடித்து கொண்டு இருக்கிறதா? லைக்கிங்னா என்ன? ஐஎன்ஜி வந்துருச்சுனால என்ன வந்துடும்? கொண்டு இருத்தல். ஐஎன்ஜினா என்ன? இது என்ன? Present continuous tense. அது வரும்போது நம்ம எப்படி சொல்லுவோம்? கொண்டு இருத்தல். தமிழ் எப்படி வரும்? கொண்டு இருத்தல், படித்து கொண்டு இருத்தல், எழுதி கொண்டு இருத்தல், துணியை துவைத்து கொண்டு இருத்தல், விளையாடி கொண்டு இருத்தல், ஓடிக்கொண்டு இருத்தல், இதெல்லாம் வருது இல்லையா? அதே மாதிரி லைக், லைக், LIKE, like. இந்த லைக்குங்கிற இந்த வேர்புக்கு இந்த கொண்டு இருத்தல் அப்படிங்கிறது வருமா? புதிய வேலை உனக்கு, லைக்குக்கு என்ன? பிடித்து, பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ்ல போயிடும். கண்டினியூஸ் டென்ஸ், பிடித்து கொண்டு இருக்கிறதா, பிடித்து கொண்டு. இது என்னமோ மாதிரி இல்லை உங்களுக்கு, சொல்லி பாருங்க. புதிய வேலை உனக்கு பிடித்து கொண்டு இருக்கிறதா? என்னமோ மாதிரி இல்லை உங்களுக்கு. புதிய வேலை உனக்கு பிடித்திருக்கிறதான்னு கேட்பீங்களா, இல்ல பிடித்து கொண்டிருக்கிறதான்னு கேட்பீங்களா? பிடித்திருக்கிறதான்னு தான் கேட்பீங்க. அப்போ இது வந்து வராது, இது வராது.
இதுக்கு பதிலாக நம்ம எப்படி கேட்கணும்? Do you like the new job? Do you like the new job? எப்படி கேட்கணும்? Do you like the new job? So you have to ask, do you like the new job? Do you like the new job? Are you liking the new job? அப்படின்னு கேட்கக்கூடாது. Do you like the new job? உனக்கு புதிய வேலை பிடித்திருக்கிறதா? என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? எப்படி கேட்பீங்க? என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? நார்மலாக காதலன் காதலிக்கிட்டையும் காதலி காதலன்கிட்டையும் கேட்கக்கூடிய சாதாரண ஒரு expression. Do you like me? Do you like me? Do you like me? என்னை, மீனா என்ன? என்னை, யூ உனக்கு பிடிச்சிருக்கா, பிடித்திருக்கிறதா? Do you like me? Do you like me? என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா? இதை கண்டினியூஸ் டென்ஸ்ல போடுங்க. கண்டினியூஸ் டென்ஸ்ல போடுங்க. இது என்ன tense? This is present tense. இப்படிதான் நீங்க கேட்கணும். என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா? Do you like me? என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா? Do you like me? Continuous டென்ஸ்ல போடுங்க. யூக்கு முன்னாடி என்ன வரும்? Are. Are you, are you dash. என்ன வரும் அப்படிங்கிறத நீங்க திங்க் பண்ணி வைங்க. அதை பயன்படுத்தலாமா, பயன்படுத்த வேண்டாமா, பயன்படுத்த முடியுமா முடியாதா, அப்படி பயன்படுத்தினா என்ன மீனிங் வரும் அப்படிங்கிறத நீங்க திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறதே இல்லைங்க.
ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் புதுசு புதுசாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுலயும் குறிப்பா இடங்களை பத்தி நிறைய நிறைய வியக்கத்தக்க இடங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஐலாண்டை தான் முதல்ல நம்ம பார்க்க போறோம். கலசிஞ்சாக் அப்படின்னு சொல்லக்கூடிய குரோவாட்டியால இருக்கக்கூடிய இந்த இடம் தான் ஐலாண்ட்லயே ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்டு. பொதுவாக ஐலாண்ட் அப்படின்னா தனியா ஒரு தீவு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா ட்ரோன்ல இருந்து பார்க்கும்போது இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு ஹார்ட் ஷேப்ல இருக்கும் அப்படின்றதான் இதோடைய தனி சிறப்பு. அண்ட் அதுலயும் நம்ம குறிப்பா சொல்லணும்னா இந்த இடத்துக்காக நிறைய பேர் போவாங்க. ஆனால் போகிறது எப்படின்னா ஹெலிகாப்டர்லேயே மேலே பார்த்தா அந்த ஹார்ட் ஷேப் ஐலாண்டில் அப்படியே போய் லேண்ட் ஆனால் மட்டும்தான் ரொம்ப அழகாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் போட்டெல்லாம் போனீங்கன்னா சாதாரணமான ஒரு ஐலாண்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இந்த ஐலாண்டை கீழே இறங்கி பார்க்கறத விட ஒரு ரைடாக மேலே ஹெலிகாப்டரில் போய் பார்க்கறது தான் நிறைய மக்கள் விரும்புவாங்க. அதுலேயும் குறிப்பாக ஃப்ளையிங் பிளைன் எல்லாமே இருக்குது இல்லையா? ஸோ அந்த பிளைன்லலாம் போகும்போது கூட ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஒரு காட்சி அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. டென்மார்க் தான் cleanest country in the world அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்களாம் குப்பையே போட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் குப்பையெல்லாம் போடுவாங்க, ஆனால் அது எல்லாத்தையும் ப்ராப்பராக போடுவாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது என்ன ப்ராப்பர்? ரீசைக்கிளிங்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய குப்பைகள்லாம் தனியாக டம்ப் பண்ணி அதுக்கப்புறமா அதுலேருந்து பொறுக்கி ரீசைக்கிள் பண்ணுறதை தாண்டி முன்னாடியே பிரித்து பிரித்து தான் மக்களே போட ஆரம்பிக்கிறாங்க. கிளீனஸ்ட் கண்ட்ரியா இருக்குது அப்படின்னா அதுக்கு அந்த கண்ட்ரி மட்டும் காரணம் கிடையாது, அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். எங்கெங்கெல்லாம் குப்பையை எப்படி எப்படி பிரித்து போடணுமோ அப்படி அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில குப்பைகளை பிரித்து போடுறது மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் அதை ரீசைக்கிளிங்கும் பண்றாங்க. அதுலேயும் குறிப்பா அந்த குப்பை தீரணும் அப்படின்னா ரீசைக்கிளிங் ப்ராடக்ட்ஸ் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக குப்பைகள்ல இருந்து பவர் எடுக்கக்கூடிய விஷயமும் இந்த டென்மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதன் காரணமாக தான் இந்த வேர்ல்டுலேயே கிளீனஸ்ட் கண்ட்ரி அப்படின்றது டென்மார்க்னு சொல்றாங்க. அடுத்தபடியா ஒரு பேர்ட் லாங்குவேஜ், அதாவது விசிலிங்கை மட்டுமே அன்றாட வாழ்க்கையில லாங்குவேஜா பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான் டர்க்கிஷ்ல இருக்கக்கூடிய காசுக்காய் அப்படின்ற ஒரு வில்லேஜ். இந்த வில்லேஜ்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே விசிலிங் லாங்குவேஜ் தான் பயன்படுத்துறாங்களா அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், காட்டுல மட்டுமே மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்களே, அப்ப அவங்களுடைய சைன் லாங்குவேஜா எப்படி இருந்துச்சு? அவங்களுக்கு அப்ப தமிழ்லாம் தெரியுமா அப்படின்றது தெரியாது, இல்ல எந்த லாங்குவேஜும் தெரியாது. அந்த டைம்ல பேர்ட்ஸ் எப்படி கம்யூனிகேட் பண்ணுதோ அதே மாதிரி நாம இப்ப எப்படி தமிழ் லாங்குவேஜ்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி பேர்ட்ஸ் பேசக்கூடிய அந்த ஒரு சவுண்ட், அந்த விசிலிங் அப்படின்ற அந்த ஒரு சவுண்டை வச்சு மட்டுமே எல்லாருமே கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு அர்த்தம், அண்ட் இதே மாதிரி வெவ்வேறு சவுண்ட்ஸுக்கு வெவ்வேறு அர்த்தங்கள் அப்படின்னு சொல்லி அப்பவே அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த லாங்குவேஜை மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வாழையா வளர்ந்து வந்திருக்கு. அண்ட் இப்பவும் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான். ஏன்னா இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துமே இன்னும் அவங்க பழசு மாறாம அதே விஷயங்களை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது இப்போ அவங்களுக்கு ட்ரேட்மார்க்காக அமைஞ்சிருச்சு. இந்த வில்லேஜுக்கு போனோம்னா வெறும் விசிலிங் சவுண்டு மியூசிக் தேட்டரே தோத்து போற அளவுக்கு போடுறாங்களாம். சினிமால நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இங்கேயே எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டா அவுட் ஆஃப் the India தானே போய் எடுப்பாங்க. அந்த வரிசையில நியூயார்க்ல இருக்கக்கூடிய சென்ட்ரல் பார்க் தாங்க சினிமாவுடைய சரணாலயம் அப்படின்னு சொல்லலாம். வெறும் இந்தியன் பிலிம்ஸ் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு படமா இருந்தாலும் ஒரு தடவையாவது சென்ட்ரல் பார்க்ல போய் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நியூயார்க்கு கிளம்பி போற மக்கள் இருக்க தான் செய்றாங்க.
ஏன் நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் அப்படின்னு சொல்லி தானே ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய பாட்டிலையுமே வரிகள் இடம்பெற்றிருக்கும். ஸோ அந்த வரிசையில இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லா சினிமா டேரக்டர்ஸோடைய கனவா இருந்த ஒரு காலமும் உண்டு. இங்க போய் தான் எப்பவுமே சினிமாவில் ஒரு ஷூட்டிங்னா ஏதாவது ஒரு பாட்டாவது போய் சென்ட்ரல் பார்க்கில் எடுத்துடணும், அதுக்கும் சேர்த்து பட்ஜெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி பட்ஜெட் போட்டு ஒரு எடுக்கிற இடமா இந்தியாவில் மட்டும் இல்லாம உலகம் எங்கிலுமே இந்த சென்ட்ரல் பார்க்குன்னு சொல்லி அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யுது. நியூயார்க்கு போறவங்க இந்த சென்ட்ரல் பார்க் போகாம இருக்கவே மாட்டாங்க. அப்படி போனாங்கன்னா இந்த இடத்த நான் அங்க பார்த்திருக்கேனே இங்க பார்த்திருக்கேனே அப்படின்ற மாதிரியான நினைவுகள் வர மாதிரியான ஒரு இடமா தான் பார்க்கப்படுது. ஒரு கண்ட்ரியை ஒரே நாள்ல நீங்க சுத்தி பார்க்கலாம், இல்ல ஒரு கண்ட்ரில இருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு நடந்தே நீங்க போகலாம் அப்படின்னு சொன்னா அது லிக்டன்ஸ்டைன் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ஒரு கண்ட்ரி தான். ரொம்ப ரொம்ப சின்ன கண்ட்ரி, 25 கிலோமீட்டர் மட்டும் தான் இந்த கண்ட்ரி. ஆனால் இந்த கண்ட்ரியை நீங்க சுத்தி வர்றதுக்கும் ஒரு நாள் தான் ஆகும், இந்த கண்ட்ரில இருந்து வேற கண்ட்ரிக்கு போறதுக்கும் உங்களுக்கு ஒரு நாள் தான் ஆகும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு பிளேஸ் தான் இந்த லிக்டன்ஸ்டைன். ஸோ இந்த இடத்துக்கு யாராவது போனாங்க அப்படின்னா ஒரே நாள் போதும்பா, எல்லாத்தையும் சுத்தி பார்த்துடலாம். அங்க சுத்தி பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலுமே சொல்றதுக்கே ரொம்ப அருமையா இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லிக்டன்ஸ்டைன் தான் முதல்ல இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்ன இடம் இல்லையா. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, வருஷத்துல என்னன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வரும் அன்னைக்கு நாள் மட்டும் தான் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். எப்படா ஸ்கூல் லீவ் விடுவாங்க, எப்படா காலேஜ் லீவ் விடுவாங்கன்னு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அதை தாண்டி ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒளிஞ்சிருக்கும். அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 5ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் 5ல் என்ன அப்படின்னா, பல வெற்றி படங்களை இயக்கிய 80க்கும் மேற்பட்ட பல படங்களை இயக்கிய நம்முடைய இயக்குனர் சங்கர் அவர்களுடைய நினைவு தினம். 2006ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அவர் இப்போ இருக்க சங்கர் கிடையாதுங்க. இப்போ எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி, என்.டி. ராமாராவ், ஜெயலலிதா அவர்களை வைத்து பல வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர் சங்கர் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் 5ஆம் நாள். இவர் கேரளாவிலிருந்து இவர்களுடைய குடும்பம் கோயம்புத்தூரில் குடியேறுகிறார்கள். இவருடைய தந்தை அப்போ ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்த அந்த பஞ்சு ஆலையில் வேலை செய்கிறார். அந்த பஞ்சாலையில் வேலை செஞ்சு வரும்போது அந்த அளவுக்கு உடல் வலி இருக்குமாங்க. அதுக்காகவே சங்கர் அவர்கள் அவங்க அப்பாவுக்கு கை கால் பிடித்து விடுவது மற்றும் அவர்கள் தேவையான உதவிகளை செய்து வந்தார். இதனால் அவருடைய தாயார் ருக்மணி என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவரை படிக்க அனுப்பாமல் வீட்டிலேயே அமர்த்தி விடுகிறார். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவரை வச்சுருந்தாங்க. அப்போ இவர் ஆங்கிலேயர் காலத்தில் நிறைய ஆங்கில திரைப்படங்களை திரையிடுவாங்கங்க. அந்த திரைப்படங்களை பார்த்து பார்த்து நாமும் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை அவர் அவருக்குள்ள உருவாக்கிக்கிறாரு. இவர் ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் அந்த தயாரிப்பு நிறுவனத்தில் இவர் படத்தொகுப்பாளராக முதல்ல வேலைக்கு சேர்றாருங்க. அதன் பிறகு கடின உழைப்பால இவர் பல திரைப்படங்களை இயக்குகிறார். இவர் முதன் முதலாக டாக்டர் என்ற சிங்கள படத்தை தான் இயக்குனார்.
அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், குடியிருந்த கோயில், அடிமை பெண் போன்ற பல வெற்றி படங்களை வந்து இவர் இயக்குனாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவன் கட்டளை, அன்பு கரங்கள், ஆலயமணி போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்தவருங்க. அதே மாதிரி என்.டி. ராமாராவுக்கு வந்து பூ கைலாஷ் அப்படிங்கிற ஒரு படத்தையும், அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கௌரி கல்யாணம் என்ற வெற்றி படத்தையும் வந்து இவர் கொடுத்தாருங்க. 3 முதல்வர்களை வைத்து படத்தை இயக்கிய பெருமைக்குரியவர் வந்து இயக்குனர் சங்கர் அவர்களுங்க. இவருக்கு வந்து ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாடின் அரசினுடைய ராஜா சாண்டோ சின்னப்பா விருது வந்து இவருக்கு அப்போ வழங்கப்பட்டதுங்க. இப்படி மிகச் சிறப்பான பல படங்களை இயக்கிய இயக்குனர் சங்கர் அவர்களுடைய நினைவு தினம் வந்து இந்த மார்ச் 5ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். And then it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.